அவங்க வந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ராத்திரி வந்துட்டு நம்ம எல்லாரும் யூகிச்ச மாதிரி சாண்ட்ரா வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டை தான் பார்ட்னராக சூஸ் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு பிக் பாஸ் எனக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருக்காரு, அதில் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணோம், அப்படி பண்ணால் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், அது யாரையாச்சும் ஒருத்தரை கூட்டு சேர்த்துக்கிட்டு இதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்னு சொல்ல, யாரை சேர்த்துக்க போகிற, யார் இது அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக பிரஜன் கேட்க, ஏ லூஸு அது நீ தான்டா அப்படின்ற மாதிரி அழகாக சொல்கிறாங்க. நல்லாவே இருக்கு. ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி கேஷுவலாக அவர் ஒரு பக்கம் கேட்டுருக்காங்க. சரி யாரை பண்ணலாம் என்ன ஏதுன்னு யோசிக்க கரெக்டாக அவங்களுக்கு வாட்டர் மிலன் தோணுது. வாட்டர் மிலன் தான் என்னோட டீமில் இருக்கிறாரு, அதை வச்சு தான் வந்துட்டு நான் இது பண்ண முடியும், அவரை டார்கெட் பண்ணலாம், அவரை இது பண்ண வச்சிடலான்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பிபி ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்களோட ரூமில் உட்காந்துட்டு ஒரே ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. சபரி வந்துட்டு நடிச்செல்லாம் காமிச்சு அப்படியே ஃபன்னாக இருக்குது. சபரி வந்து கமருதீன் மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கா. அவரை வந்து அரோரா வந்து பார்க்க அந்த நேரத்துக்கு ஏய் பாரு வந்திருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவர் ஒரு மாதிரி ஆக்டிங் பண்ணி செம்ம காமெடியெல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை மஞ்சரியும் தீபக்கும் பார்த்துட்டு என்னது இது, கொஞ்சம் கூட இதுவே இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க, கெஸ்ட் இருக்கோன்றது கூட இல்லாமல் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கடுப்பாயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கூப்பிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பண்ண சொல்லிடுறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி விக்ரமும் சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் எல்லாரும் சேர்ந்து மீட்டிங் ஏற்பாடு பண்ணுறாங்க. லைவ் கவுண்டருக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணணும், என்டர்டைன்மெண்ட்டும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வெளியே ஸ்டேஜ் எல்லாம் போட்டிருக்காங்க. டான்ஸ் எல்லாம் ஆடுறதுக்காக எல்லாமே சூப்பராக செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் வீட்டில் இது இல்லை, இதை சமைக்கிறதுக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நம்ம சாண்ட்ரா அழகாக க்யூட்டாக வந்துட்டு கேமராக்கு முன்னாடி போய் நின்றுட்டு பிக் பாஸ் பிக் பாஸ் ஒரு பேப்பர் பேனா எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிற மாதிரி பேப்பர் பேனா எடுத்துங்க, மளிகை சாமான் வேணும், முட்டை வேணும், இது வேணும் அது வேணும்னு 2-3 சைட்டை சொல்லிட்டு ஐயோ சாரி பிக் பாஸ் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல, அழிச்சிடுங்க அழிச்சிடுங்க நான் முதல்லன்னு சொல்கிறேன், இதெல்லாம் கொஞ்சம் தடுங்க அப்படின்ற மாதிரி அப்படியே இது பண்ணி கேட்குற மாதிரி அப்புறமா இதெல்லாம் வேணுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. செம க்யூட்டாக நல்லா பண்ணாங்க சாண்ட்ரா அதை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் லைவ் கவுண்டர் ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க சமைச்சு சமைச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் கெஸ்டெல்லாம் வந்து அதெல்லாம் பார்த்து இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வராங்க கெஸ்ட்டு. இங்கே வினோத்து எல்லாருமா சேர்ந்து வந்துட்டு பாட்டு பாடி அப்படியே சந்தோஷமாக தீபக் மஞ்சரியை வந்துட்டு டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. செம்ம சூப்பராகவே ஆடிட்டு இருக்கிறாங்க சந்தோஷமாக. வினோத் செம்மையாக பாட்டு பாடுறாரு. எஃப்ஜே, அமித்து, கம்ருதீனு, விக்ரமு, கெமி, கனின்ட்டு எல்லாருமா சேர்ந்து செம்ம ஃபன்னோட நல்லாவே இருக்குது. அதெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம திவாகரை காமிக்கிறாங்க. கிச்சனில் வந்துட்டு அந்த லைவ் கவுண்டருக்காக வந்துட்டு ஏதோ மசாலா அரைச்சிட்டு இருக்காரு ஒரு அம்மி கல்லில். அதை பார்த்துட்டு பார்த்தீங்களா உங்களோட வாட்டர் மிலன் ஸ்டார் நடிப்பு அரக்கன் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கான், அம்மா அப்போவே சொன்னாங்க இதெல்லாம் கற்றுக்கடான்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி புலம்பிக்கிட்டு நம்ம நடிப்பு அரக்கன் அதை பண்ணிட்டு இருக்கிறாரு. வினோத் பின்னாடி இருந்து கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு.
இதையெல்லாம் யூஸ் பண்ணி சாண்ட்ரா வந்துட்டு ஏதோ ஒரு பெரிய பிளானாக போடுறாங்க. முன்கூட்டியே விக்ரம் கிட்டே சொல்லியும் வச்சிடறாங்க, இவர்கிட்ட எல்லா வேலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்க வேண்டியதாக இருக்குது, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக இதை எடுத்து வச்சுட்டு அப்புறமா அதுக்கு ஒரு வாட்டி சொல்லணும், இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கு ஒரு வாட்டி சொல்லணும் அப்படின்ற மாதிரி கடுப்பாயிட்டு அப்படியே கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி பண்ணி அவரை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்குன்ற மாதிரி இது பண்ணிகிட்ருக்காங்க. அவர் இவ்வளோ தூரம் செய்யறதே பெரிய விஷயன்ற மாதிரி விக்ரம் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. சாண்ட்ரா என்ன பண்ணி அவங்கள வெளியே எடுக்க போகிறாங்கன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.